மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். எல்லாருக்கும் எல்லாம் எனும் மகத்தான திராவிட மாடல் ஆட்சியினை நடத்தி வரக்கூடிய தலைவர், மக்களுக்கான திட்டங்களை தரக்கூடிய தலைவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் என அனைவரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பான வரவேற்பினை அளித்து வருகின்றனர். மாவீரன் பொல்லான் அவர்களின் வீரத்தினையும் தியாகத்தினையும் போற்றி பெருமைப்படுத்தும் வகையில் அவருக்காக ஈரோடு மாவட்டத்தில் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருவுருவச் சிலையுடன் கூடிய அரங்கத்தினை கட்டி எழுப்பியுள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தற்போது சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. வரலாற்று சிறப்புமிக்க தருணமாக இந்த தருணம் மாறியிருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க விழாவிற்கு வருகை தந்து கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். விழாவிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள், சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்கள் தற்போது பொன்னாடை அணிவித்து புத்தகம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டலில் மாவீரன் பொல்லான் அவர்களின் திருவுருவச் சிலையுடன் கூடிய அரங்கத்தினை அழகுற கட்டமைத்துள்ளது தமிழ்நாடு அரசின் பொதுப்பணித்துறை. தியாகத்தின் சிகரம் மாவீரன் பொல்லான் அவர்களின் திருவுருவச் சிலையினை தற்போது உங்களின் பலத்த கைத்தட்டல்களுடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பிக்க இருக்கிறார்கள். நம் தாய் திருநாட்டின் விடுதலைக்காக தனது தோலையே விலையாக கொடுத்து உயிர் நீத்த மாபெரும் ஒற்றர் மாவீரன் பொல்லான் அவர்களின் திருவுருவச் சிலையினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். தற்போது மாவீரன் பொல்லான் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்த உள்ளார்கள்.
வரலாற்றின் பக்கங்களை புரட்டி பார்த்தால் தாய் மண்ணின் விடுதலைக்காக தங்கள் இன்னுயிரை ஈந்த மாவீரர்களின் தியாக
மக்கள் வலியுறுத்திக் கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு ஈரோடு மண்ணில் திருவுருவச் சிலையினை கட்டி எழுப்பியிருக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். மாவீரன் பொல்லான் அவர்களின் திருவுருவச் சிலையை மாவீரன் பொல்லான் அவர்களின் திருவுருவச் சிலையை மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு இதோ மாவீரன் அவர்கள் பல்வேறு அமைப்பினருடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்வார்கள்.